ஹலோ காய்ஸ், இவர் இல்லைன்னா நம்மளோட நாடே வந்து பார்த்து லைட் இல்லாமல் இருட்டாக தான் இருக்கும். நினச்சி பாருங்க அது எப்படி இருக்கும்னு. இவரை பற்றி ஒரு சின்ன ஸ்டோரி நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தாமஸ், நாளைக்கு வரும்போது உன்னோட பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வா. நீ சரியாகவே படிக்கிறதில்ல, அது மட்டும் இல்லாமல் கிளாஸில் நீ அடங்குறதே கிடையாது. ஒழுங்காக உன்னோட அம்மாவை வந்து கூட்டிகிட்டு வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாமஸ், நீ இங்கேயே இரு, நான் போய் உங்கள் டீச்சர்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமஸோட அம்மா என்ன பண்ணுறாங்க, நீ வெளியவே இரு, நானே பேசிக்கிறேன் அப்படின்னு வந்து அவங்க வந்து டீச்சர்கிட்ட பேசுகிறதுக்கு வந்து உள்ளே போகிறாங்க. ஓகேம்மா, நீங்கள் போயிட்டு பேசிட்டு வாங்க, நான் வெளியவே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தாமஸ் வந்து வெளியே வெயிட் பண்ணுறாங்க. டீச்சர், நான் தான் தாமஸோட அம்மா. தாமஸ் வீட்டுக்கு வந்து அவங்க பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வான்னு டீச்சர் சொன்னதை தாமஸ் என்கிட்ட சொன்னான். அதனால தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். உங்களோட பையன் தாமஸ் சரியாகவே படிக்க மாட்டேங்கிறான், கிளாஸில் ஒபீடியண்ட்டாகவே இருக்க மாட்டேங்கிறான், அன்டிசிப்ளின் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறான். அவனை நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல. எவ்வளவோ அவன்கிட்ட எடுத்து சொல்லியும் அவன் அதே மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கிறான். நீங்கள் வீட்டில் எடுத்து சொல்லி அவனை புரிய வைக்கக்கூடாதா அப்படின்னு வந்து நம்மளோட டீச்சர் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்மளோட தாமஸோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, சாரி மேடம், இனிமேல் அவன் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டான், நான் அவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாமஸோட அம்மா வந்து, மேடம் அவன் சரியாக தான் படிப்பான், ஏதோ கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கிறான், அதெல்லாம் சரியாயிடும், தயவு செய்து அவனை வந்து கொஞ்சம் புரிஞ்சு கொஞ்சம் ஏற்றுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்புனா இப்போ போய் நான் அவனை எங்கே சேர்ப்பேன் அப்படின்னு வந்து நம்மளோட தாமஸோட அம்மா வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பையன்கிட்ட நான் எவ்வளோ எடுத்து சொல்லிட்டேன், அவன் வந்து கேட்குற மாதிரி தெரியல. தயவு செய்து உங்கள் பையனை வேறு ஏதாச்சும் ஸ்கூலில் போய் சேருங்க. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் அவன் சேட்டை பண்ணிகிட்டு இருப்பான். எங்களால் உங்கள் பையனை வந்து சமாளிக்க முடியல, எல்லாத்துலேயுமே வஸ்ட்டாகவே இருக்கான். படிப்புலேயும் சரி, மீதி விஷயத்துலையும் டிசிப்ளினில் எல்லாத்துலேயும் வஸ்ட்டாக இருக்கான். பசங்க கூட சேர்ந்து சண்டெல்லாம் போட்டுட்ருக்கான். அதனால் எங்கள் ஸ்கூலில் வந்து அவனை வச்சுக்க மாட்டாங்க, நீங்கள் தயவு செய்து வேறு ஸ்கூல் பார்த்து கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தாமஸோட டீச்சர் வந்து தாமஸோட அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து தாமஸோட அம்மா வந்து, மேடம் தயவு செய்து கொஞ்சம் ஏற்றுக்கோங்க என் பையனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் டீச்சர் வந்து கேட்குற மாதிரி தெரியல. அதனால தாமஸை வீட்டுக்கே வந்து கூட்டிகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அம்மா, என்னை பற்றி டீச்சர் என்ன சொன்னாங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு வந்து தாமஸ் வந்து கேட்குறாங்க. ப்ளீஸ்மா, எதுக்காக என்னை தனியாக நிற்க வச்சுட்டு நீங்கள் வந்து டீச்சர்கிட்ட பேசுனீங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமஸ் வந்து ஆர்வமாக வந்து கேட்குறாங்க.
ஒன்றும் இல்லைப்பா தாமஸ், நீ வந்து ஸ்கூலில் சூப்பராக படிக்கிறேன்னு சொல்கிறாங்க உங்கள் டீச்சர். அது மட்டும் இல்லாமல் எல்லா பசங்களை விட நீ கண்டிப்பாக பெரிய ஆளாக வருவ, உன்னை யாராலையும் தடுக்க முடியாது, நீ போகிற வழியிலே போனால் கண்டிப்பாக நீ அச்சீவ் பண்ணுவ அப்படின்ற மாதிரி உங்கள் டீச்சர் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு வராமல் உன்னோட எக்ஸாமுக்கு கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமஸோட அம்மா வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, வேற ஒன்றும் இல்லையா, நான் பயந்தே போயிட்டேன். ஏன்னா டீச்சர் கோவமாக சொல்லும் போது ஏதோ ஒன்று என்னை பற்றி தப்பாக சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டேன். இவ்வளோதானா, சரி சரி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, வர எக்ஸாமில் நான் படித்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமஸ் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவங்க அம்மா வந்து இந்த விஷயத்த மறைச்சிடுறாங்க. அதாச்சும் டீச்சர் வந்து உங்கள் பையன் ஒழுக்கம் இல்லாதவன், டிசிப்ளின் இல்லாதவன் சொன்ன விஷயத்த மறைச்சிட்டு உங்கள் பையன் நல்லா படிக்கிறான்னு சொல்லிட்டு தாமஸ் கிட்ட வந்து டீச்சர் இப்படி தான் சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாமஸ் மனசில் ஒரு கேள்வி வந்து வந்தது. டீச்சர் வந்து நம்மக்கிட்ட நம்மளை பற்றி கோவமாக தானே சொன்னாங்க, ஆனால் பார்க்கும் போதும் அப்படி தான் தெரிஞ்சுது. உங்கள் அம்மாவை நீ கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது கூட வந்து டீச்சர் வந்து நம்மக்கிட்ட கோவமாக தான் சொன்னாங்க. ஆனால் அம்மா கிட்ட மட்டும் எப்படி வந்து நம்மளை பற்றி நல்ல விதமாக சொல்லியிருப்பாங்க? அம்மா என்னடானா நம்மளை நல்ல விதமாக சொன்னாங்க, நீ ரொம்பவே நல்லா படிக்கிறேன்னு வேற சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே, அம்மா எதுக்காக எப்படி ஒரு பொய்யை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தாமஸ் வந்து இதே பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தார். இதுக்கப்புறம் நான் விளையாட போகிறதில்ல, அந்த ப்ராஜெக்டை மட்டும் தான் வந்து நான் கான்சன்ட்ரேட் பண்ணி எங்கள் அம்மாவை நல்ல பேர் எடுக்க வைப்பேன். எப்படியாவது நான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இனிமேல் இந்த விளையாடுறதெல்லாம் இந்த எக்ஸாம் வரைக்கும் தூக்கி போட்டுட்டு ப்ராஜெக்டில் மட்டும் கவனம் செலுத்த போகிறேன் அப்படின்ற மாதிரி தாமஸ் வந்து முடிவு பண்ணிடுறாரு. இந்த பையன் வீட்டுக்கு வந்ததுலேருந்து சரியாகவே சாப்பிடல. எப்போ பார்த்தாலும் அந்த ரூம்லேயே இருந்து ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உள்ளேயே உக்காந்துட்ருக்கான். இவன் இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எப்படியாவது இவனை வந்து சரி பண்ணணும். ஏன் இந்த மாதிரி இருக்கான்னு தெரியல, ஏதோ முயற்சி பண்ணுறான்னு தெரியுது. சரி, அந்த முயற்சி நல்லபடியாக அமைஞ்சா அது கரெக்டாக தான் எல்லாமே நடக்கும்னு நினைக்கிறேன். எப்படியாச்சு என்னோட பையனை காப்பாற்று கடவுளே, என்னோட பையனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை நீ தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளோட தாமஸோட அம்மா வந்து யோசிச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. தாமஸ் வந்து பயங்கரமாக யோசிச்சு இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, பயங்கரமாக இந்த ப்ராஜெக்டை வந்து முடிக்கணும்னு சொல்லிட்டு நூறு இரநூறு முந்நூறு தடவை வந்து அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்காரு. ஒரு தடவை ரெண்டு தடவைனா கூட நம்மளுக்கு வந்து சோர்வாயிடும். ஆனால் தாமஸ் வந்து விடாமல் இதை முயற்சி செஞ்சு ஆயிரம் தடவை அதை வந்து முயற்சி செஞ்சு அந்த விளக்கை வந்து எரிய வச்சிருக்காரு.
தாமஸோட அம்மா வந்து கேட்குறாங்க, என்னப்பா தாமஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற போல, ஏன் இப்படி, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு புரியுது, ஏதோ ஒரு சாதிச்ச ஒரு சந்தோஷம் நம்ம பையன்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா, நான் வந்து என்னோடய ப்ராஜெக்டை சக்ஸஸாக முடிச்சிட்டேன். அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற ப்ராஜெக்டை யாராலேயும் எங்கள் ஸ்கூலில் முடிக்க முடியல, ஆனால் நான் அதை முடிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்மளோட தாமஸ் வந்து பெருமையாக வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, தாமஸோட அம்மா, சரி சரி நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு எனக்கு தெரியுது, நானும் புரிஞ்சுக்கிறேன், எப்படியோ நீ நல்லா வந்தால் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த வீடியோ மூலயமா நாங்கள் என்ன சொல்ல நினைக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் உங்கள் பசங்களை எப்பவுமே என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணக்கூடவே கூடாது. மொத்தவங்க எது சொன்னாலும் சரி, அவங்க டீச்சராக இருந்தாலும் நீங்கள் உங்கள் பசங்களை கண்டிப்பாக வந்து இப்படி தான் வந்து மெயின்டைன் பண்ணி வளர்க்கணும். ஒருவேளை டீச்சர் சொன்னதை நான் இவன்கிட்ட சொல்லியிருந்தா நம்ம உண்மையிலே அப்படி தானா, நம்ம அம்மாவே அப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பையன் வந்து சோகத்தில் எந்த விஷயத்தையும் முயற்சி பண்ணாமல் உட்காந்துட்டு இருந்திருப்பான். நான் அவனை என்கரேஜ் பண்ணி எல்லாத்தையும் மறைச்சி, நீ கண்டிப்பாக நல்லா வருவ, கண்டிப்பாக உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, நீ சூப்பராக படிக்கிற அப்படின்னு சொன்னதுனால தான் என் பையன் இதை வந்து முயற்சி செஞ்சு அதை வந்து அச்சீவ் பண்ணியிருக்கான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி பேரண்ட்ஸ் உங்களுக்கு வந்து யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்கள அவங்க பசங்களை அன்பால் அரவணைங்க. மொத்தவங்க சொல்கிறத கேட்டு அவங்க பசங்களை கண்டிக்காதீங்க, அவங்கள போக்கிலே விடுங்க. அவங்க கண்டிப்பாக நல்லா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you.